Welcome to Chitra Samayal. இன்றைக்கி நாம் Enduri Pitha dish செய்ய போகிறோம். இது ஒரிசாவில் செய்கிறது. இது இட்லி மாதிரி இருக்கும், ஆனால் இட்லி கிடையாது. இது கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி 8வது நாள் செய்வாங்க. அது நம்ம நாட்டில் காலபைரவ அஷ்டமின்னு சொல்லுவாங்க. ஒரிசாவில் கார்த்திகை மாதம் மஞ்சள் அறுவடை செய்வாங்க. அந்த அந்த டயத்தில் மஞ்சள் இலையை வச்சு தான் இந்த டிஷ்ஷை செய்வாங்க அவங்க. நம்ம இதை வாழை இலையிலையும் செய்யலாம். நம்ம ஊரில் வாழை இலையும் கிடைக்கும் போது வாழை இலையும் வச்சும் செய்யலாம். மஞ்சள் இலை கிடைக்கும் போது மஞ்சள் இலையும் செஞ்சு செய்யலாம். இதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். நம்ம ஒரு கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு உளுந்து எடுத்து ரெண்டும் தனித்தனியாக ஊற வச்சுக்கணும். 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். அதை நம்ம கிரைண்டரில் போட்டு ஃபஸ்ட்டு உளுந்து, முழு உளுந்து தான் ஊற வைக்கணும். அது ஃபஸ்ட்டு முழு உளுந்து ஆட்டிட்டு நம்ம இட்லி பதத்துக்கு ஆட்டணும். தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டணும். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. இட்லி தெளித்து வச்சு ஆட்டி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து அரிசியும் போட்டு ஆட்டி வச்சுக்கணும். இதை வந்து நம்ம 8 மணி நேரம் புளிக்க வைக்கணும். நம்ம நாளைக்கு காத்தால செய்கிறதா இருந்தால் முத நாளே ஆட்டி நைட்டில் புளிக்க வச்சிடணும். இதுக்கு வெல்லம் வந்து ஒரு 1/4 கப்பு, தேங்காய் துருவல் வந்து 4 டேபிள் ஸ்பூன், 5 ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுக்கிறோம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், நெய் வந்து 6 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் இலையை நான் ஒரு 5-6 எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் சேர்க்கறதுனால சளி பிடிக்கும்னு நினைக்காதீங்க. மஞ்சள் இலையில் செய்கிறதுனாலும் மிளகு சேர்த்துறதுனாலும் இது நம்மளுக்கு சளி பிடிக்காது. அடுப்பில் வடை சட்டியை வச்சுடுங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வடை சட்டி கொஞ்சம் சூடேறட்டும். இப்போ சூடேறிடுச்சு. எடுத்து வச்ச நெய்யை ஊற்றிக்கலாம். நெய் கரைஞ்சிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். தேங்காய் இப்படி வறுக்கிறதுனால நம்ம இந்த பூர்ணத்தை ஒரு 2-3 நாள் வச்சிருந்து கூட செஞ்சு சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் செவந்து வந்துருச்சு தேங்காய். இந்த சமயத்தில் நம்ம வெல்லத்தை போட்டுடணும்.
தேங்காவோட நல்லா கலக்கி விடணும். வெல்லம் தேங்காய் வெல்லம் சேர்ந்து சேர்ந்து வரணும். அது முடிய நம்ம அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு கலக்கி விட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி தேங்காவோட சேர்ந்து இப்படி வந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காய் தூள், மிளகுத்தூள் போட்டு பரட்டி எடுத்துடணும். பூர்ணம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கேஸை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மஞ்சள் இலையில் நம்ம ஆட்டி வச்சுருந்த மாவை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இப்படி சமபதத்தில் தடவி விட்டுடணும். வாழை இலையும் வச்சுருக்கிறேன். வாழை இலையிலையும் ஊற்றிட்டு இதை சமப்படுத்திக்கணும். பூர்ணத்தை அது மேலே உதிர்த்து விடணும். இப்போ பூர்ணத்தை அது மேலே தூவி விட்டுட்டு இருக்கிறோம். இப்போ இதே மாதிரி மூடிடணும். மூடிட்டு இப்போ கேஸில் இட்லி குண்டா வச்சு இந்த மாதிரி வச்சு பூர்ணத்தையும் மாவு எல்லாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை அப்படியே வச்சு மூடி ஒரு 15 நிமிஷம் வேக வைக்கணும். 15 நிமிஷம் ஆச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா வெந்திருக்கு. பதம் எப்படி வந்திருக்குதுன்னு திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, நல்லா வந்திருக்கு. இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்குது. பூர்ணமும் மாவோட சேர்ந்து வந்திருக்குது. இது வந்து மஞ்சள் இலையில் செஞ்சது. இது ரெண்டும் பாருங்க நல்லா வந்திருக்கு.
இது வாழை இலையில் செஞ்சது. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி மஞ்சள் நீளமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட, நடுவில் கட் பண்ணி கூட நீங்கள் இந்த பூரணம் மாதிரி செஞ்சு வைக்கலாம். இதை வந்து கிடைக்கிற டயத்தில், மஞ்சள் இலை கிடைக்கிற டயத்தில் நல்லா வாஷ் பண்ணி வீட்டிலே நிழலில் காய வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து காஞ்சிருச்சுன்னுட்டு காஞ்சாலும் அதனுடைய மருத்துவ குணம் வந்து அதிலேயே தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Chitra சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.